السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، ما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லருளும் இருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. இறை இல்லமாம் புனித கஅபத்துல்லாஹுவை மீண்டும் மீண்டும் தவாஃபு செய்யவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரவுலா ஷரீஃபை ஜியாரத்து செய்யவும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்லுதவி புரிவானாக. நம் எல்லோர்களின் பாவங்களை மன்னித்து சுவனத்திற்கு தகுதியானவர்களாக வாழச் செய்வானாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மகத்தான ரமலான் மாதத்தினுடைய இரண்டாம் வார பயானிலே அல்லாஹ் நம்மை கலக்க செய்திருக்கிறான். அல்லாஹினுடைய ரஹ்மத்தை தேடும் முதல் பகுதி நம்மை விட்டும் விடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதல் பத்திலே நாம் கேட்க வேண்டிய அந்த பிரார்த்தனை, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே எங்களுக்கு நீ கிருபையாக்குவாக. இந்த துஆ எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுடைய கிருபையிலே தகுதியானவர்களாக ஆகியிருக்கிறோம் என்பதை மனதில் பரிசீலிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் ஒரு அணு அளவும் ஒரு அடியார் விலகி இருக்க முடியாது. அதே சமயத்தில் அடியார்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் சிறிது நேரம் கூட விரக்தியாகிவிட முடியாது.
எந்நேரமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து சூழ்ந்திருந்தாலே ஒழிய அடியார்கள் தங்களுடைய இயக்கங்களை அவர்கள் பரிபூர்ணமாக்கி வைக்க முடியாது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களுக்கு சொல்லும்படி கூறுகின்றான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. உங்களில் எவர் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து திளை தீங்கிழைத்திருக்கக்கூடிய நேரத்திலும் கூட அல்லாஹுடைய ரஹமத்தை விட்டும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். அல்லாஹுடைய ரஹமத்தை விட்டும் நீங்கள் நிராசையாகிவிட முடியாது. அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக இந்த ரமலானுடைய நேரத்தில் மாதத்தில் அல்லாஹுடைய ரஹ்மத் நமக்கு மிகவும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் நம்முடைய அமல்களை, நம்முடைய தொடர்புகளை இறைவனோடு நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துஆவை நமக்கு கேட்கச் சொல்லியிருக்கிறான். எப்படிப்பட்ட தருணங்கள் ஏற்பட்டுகின்ற பொழுதும் கூட அல்லாஹ்வினுடைய அந்த ரஹ்மத்தினுடைய ஆதரவிலிருந்து சஹாபாக்கள் விலகி இல்லாததின் காரணமாக இறைவனுடைய அணைப்பையும் ஆதரவையையும் அவனுடைய கிருபையையும் பெற்று கொண்டிருந்தார்கள் என்பதனை ஹதீஸ்ல மிகுதமாக காண முடிகிறது. நேற்றைய தினம் நாம் தராவி தொழுகையில ஓதிய சூரத்து தௌபாவினுடைய அருள் வசனத்தில் கூட அல்லாஹ் ஒரு மூன்று நபித்தோழர்களை குறித்து அல்லாஹ் வசனத்தை நமக்கு இறக்கப்பட்டதை நாம் ஓத கேட்டிருக்கிறோம். وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَنْ لَا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ. அந்த திருவசனத்தில் அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய அந்த அம்சமே இதுதான். மூன்று சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் தங்களை தாமதிக்க செய்து கொண்ட காரணத்தினால் போர்க்களத்திற்கு செல்ல முடியாமல் ஆகிவிட்ட அந்த சஹாபாக்கள், இவர்களை குறித்து தான் இந்த அருள் வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். தபூக் யுத்தம் ஐந்து நேர ஐந்து வேளை தொழுகை கடமையைப் போல சஹாபா பெருமக்களுக்கு ஜிஹாதும் கடமையாக இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது, யுத்தத்திற்கு தயாராகுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுகின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் யுத்தத்திற்கான தயாரிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தினுடைய சூழ்நிலை எப்படி என்றால், வெயில் காலமான நேரம். வெயில் காலத்தில்தான் அவர்கள் செய்யக்கூடிய அந்த விவசாயம் பலன் தரக்கூடிய அந்த தருணம். தங்களுடைய ஒரு வருஷத்தினுடைய உணவு வாழ்வாதாரத்திற்குண்டான அந்த வேலைகளை அந்த நேரத்தில் தான் செய்து வைக்கக்கூடிய அந்த கட்டம். ஒவ்வொரு சஹாபிகளும் அதற்குண்டான தயாரிப்புகளை அவசர அவசரமாக முடித்து கொண்டு போருக்கு தயாராகி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உட்பட போர்க்களத்திற்கு சென்று விட்டார்கள். போர்க்களத்திற்கு செல்லாமல் தயங்கி தங்களுடைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் சில அவசியமான கால சூழ்நிலையின் காரணமாக போகாமல் ஆகியவர்கள் மொத்தம் பத்து சஹாபாக்கள். இதில் முனாஃபிகீன்களும் இந்த போகாதவர்கள்ல உண்டு. இதிலே குறிப்பாக ஒரு மூன்று நபித்தோழர், எல்லா வசதி வாய்ப்புகளும் அவர்களுக்கு இருக்கிறது, வாகன ஏற்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு துரிதமாக எந்த போர்க்களத்திற்கு செல்ல வேண்டுமோ அத்தகைய தபூக் இடத்திற்கு விரைந்து சென்று விடலாம் என்ற அந்த வாகன ஏற்பாடுகளும் இருந்தும் கூட இப்பொழுது முடித்து சென்று விடலாம், இப்பொழுது சென்று விடலாம், இப்போது புறப்பட்டு விடலாம் என்று நேரத்தை கொஞ்சம் அவர்கள் தாமதிக்க செய்தார்கள். போக முடியாமலேயே ஆகிவிட்டது, போக முடியாமலேயே ஆகிவிட்டது. அதற்கு முராரத்து இப்னு ரபியா, ஹிலால் இப்னு உமையா என்ற அந்த கஅப் இப்னு மாலிக் என்ற அந்த மூன்று சஹாபிகளினுடைய அந்த பயணம் போக முடியாமலே ஆகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபூக் யுத்தம் நிறைவாகி வெற்றி வாகை சூடி சஹாபாக்கெல்லாம் திரும்ப தயாராக இருக்கின்ற பொழுது இவர்களை குறித்து கேட்கிறார்கள். இந்த மூன்று நபித்தோழர், இந்த மூன்று தோழர் வராததை குறித்து கேட்கப்படுகின்ற பொழுது அவர்கள் வரவில்லை என்பது தெரிகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு. மதீனாவுக்கு வருகிறார்கள். போர்க்களத்திற்கு வர முடியாமல் காரணங்களை சொல்லிக்கொண்ட சஹாபிகள் தங்களுடைய காரணங்களை உதிரை தேடிக்கொண்டார்கள். தங்களிடத்தை பெருமானாரிடத்தை பெற்றுக்கொண்டு நான் இதன் காரணமாகத்தான் வரவில்லை என்ற செய்தியை சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். எந்த காரணமுமே சொல்லாமல் போர்க்களத்துக்கு செல்லாத இந்த மூன்று தவித்தோழர்கள் கஅப் இப்னு மாலிக், முராரத்து இப்னு ரபீ, ஹிலால் இப்னு உமையா என்ற இந்த மூன்று நபித்தோழர்கள் மாத்திரம் பெருமானார்ட்ட வந்து காரணத்தையும் கூறவில்லை.
ஆனால் அல்லாஹ் ரசூல் மீது உள்ள அன்பும் மிக அலாதியான அன்பை வைத்திருந்தார்கள். ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்திற்கு வந்த நபித்தோழர்கள் இவர்களும் உண்டு. இந்த நபித்தோழர்கள் எந்த காரணத்தையும் சொல்லாமல் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய வசனம் இறங்குகிறது. போர்க்களத்திற்கு வராமல் இருந்த இந்த மூன்று பேர்கள்ட்ட யாரும் பேசக்கூடாது, எவர்களும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, தொடர்பு கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிடுகிறார்கள். நாட்கள் கழிகிறது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு தங்களுடைய குடும்பத்தார்களையும் பேசக்கூடாது என்ற உத்தரவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்துவிட்டது என்பதை அறிவிக்கிறார்கள். இப்பொழுது இவர்களுக்கு மன நெருக்கடி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. மஸ்ஜிது நபவிக்கு வருவார்கள், பெருமானாருடைய முகத்தை பார்ப்பார்கள், நம்மிடத்தில் ஏதாவது பேசிவிட மாட்டார்களா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபித்தோழர்களுமே அவர்களை உதாசீனம் செய்து கொண்டு சென்று விடுவார்கள், அவர்களை பொருட்படுத்தாமல் சென்று விடுவார்கள். இப்படியே நாட்கள் ஐம்பது நாட்களை கடந்து விட்டது. ஒரு சில நாட்கள் அல்ல, ஐம்பது நாட்கள் ஓடிவிட்டது. யாருமே நம்மிடத்தில் பேச மாட்டார்கள். குடும்பத்தினர்களும் பேசவில்லை, மனைவி மக்கள் பேசவில்லை, தங்களுடைய குடும்பத்தை சார்ந்த எவருமே பேசக்கூடாது என்பதும் அல்லாஹ்வுடைய உத்தரவு. இப்பொழுதுதான் பல எதிரிகள் இப்படிப்பட்ட ஒரு தருணத்தை பயன்படுத்தி இவர்களை தம்முடைய சமயத்திற்கு இழுத்து அவர்களுக்கு பெருமானாருக்கு எதிராக நாம் செயல்படலாம் என்றெல்லாம் இவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி அழைக்கப்பட்டுகின்ற பொழுதும் கூட அந்த சஹாபிக்கு இருந்த மன உறுதிதான் இங்கே நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அல்லா மல்ஜ மினல்லாஹி இல்லா இலைஹி. அந்த மூன்று சஹாபிகள்கிட்டையும் என்ன மன உறுதி இருந்ததுன்னு சொன்னால், நாம் செல்ல முடியாமல் ஆகிவிட்ட இந்த பாவத்தை அல்லாஹ்வை தவிர யாராலும் மன்னிக்க முடியாது. அவன் நம்மீது இரக்கம் காட்டாவிட்டால் நாம் யார் பக்கமும் ஒதுங்க முடியாது. அல்லாஹ்வின் பக்கமே நாம் ஒதுங்கப்படக்கூடிய தகுதியில் இருக்கிறோம் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். தன் குற்றத்தை வருந்தி அல்லாஹ்விட்ட முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். நீ இரக்கம் காட்டாவிட்டால் நாம் எங்கே செல்வது? அந்த இரக்கத்தை தான் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரஹ்மத்தினுடைய முதல் பத்தில் கேட்க சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்க வேண்டிய பகுதி இந்த பகுதி. நாம் எவ்வளவு கேட்டிருக்கிறோம் என்பது தெரியவில்லை.
இன்றைய இரவோடு அந்த அந்த முதல் பத்தினுடைய பகுதி நம்மை விட்டும் விடைபெறுகிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நாம் அலாதியான உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்வான், அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அவன் கிருபை காட்டாமல் நமக்கு யார் கிருபை காட்ட முடியும்? படைத்தவர்களா கிருபை காட்ட முடியும் என்ற அந்த நம்பிக்கையில சிறிது அளவும் தளர்ந்து விடக்கூடாது என்ற வசனம்தான் நான் ஓதி காட்டிய யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, என்னுடைய அடியார்களே, நீங்கள் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரிதான், உங்களுக்கு நீங்களே அத்துமீறி நடந்து அநீதம் செய்து கொண்டவர்களாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கே தெரியும் நாம் மிகப்பெரிய அநீதம் செய்து விட்டோம், மினி அதிகமான பாவங்கள்ல மூழ்கி இருக்கிறோம், நாம் செய்யக்கூடியது எதுவுமே மன்னிக்கப்பட முடியாத விஷயம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் சரியான முறையில் செய்யவில்லை, அவன் கடமையாக்கிய தொழுகைகளில் நாம் சரியான முறையில் பேணவில்லை, இப்படியெல்லாம் இருந்தும் கூட நம்மளுடைய மனதில் சிறிதளவும் வந்துவிடக்கூடாது. நம்ம எல்லாம் என்ன மன்னிக்க போகிறான் அல்லாஹ், நமக்கெல்லாம் அல்லாஹ் என்ன கிருபை காட்டப் போகிறான் என்ற மனநிலை மாத்திரம் ஒரு அடியானுக்கு வந்துவிடக்கூடாது. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நீங்க விரக்தி ஆகி விடாதீங்க. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், ஷிர்கை தவிர எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன். மன்னிப்பு கேட்பதை தான் அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மன்னிப்பை கேட்டு பெறுவதை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். மன்னிப்பை கேட்ட மாத்திரத்திலே அவனுடைய கரம் கீழே இறங்குவதற்குள்ளாக அவனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு அல்லாஹ் முனைந்து வருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சில ஹதீஸ்கள்ல வெட்கப்படுகிறான் என்று கூட வருகிறது. ஒரு அடியான் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி நான் அவனுடைய பாவத்தை மன்னிக்காமல் இருக்க நான் வெட்கப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்லித் தருவார்கள். அதுபோலவே இந்த சஹாபியும் எந்த வகையிலையும் மனம் தளரவில்லை. இந்த மூன்று தோழர்கள் இந்த மூன்று தோழர்களும் ஐம்பது நாட்களை கடந்து விட்டது. குடும்பத்தார்களெல்லாம் ஒதுக்க வைக்கப்பட்டு விட்டார்கள். எல்லா நபி தோழர்களும் ஒதுக்கி விட்டார்கள். நேரத்திற்கு நேரம், நிமிடத்திற்கு நிமிடம் நபியினுடைய அந்த பொன் முகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நசீபும் நமக்கு இழந்து விட்டது என்ற போதிலும், யா அல்லாஹ், நீ என்னை கைவிட்டு விடாதே, நீ எனக்கு ரஹ்மத் செய்வதில் கைவிட்டு விடாதே என்ற அலாதியான உறுதியோடு நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே அவர்கள் ஆதரவு வைத்ததின் காரணமாக அல்லாஹ் அருள் வசனத்தை இறக்கிவிட்டான். சும்ம தாபல்லாஹு சும்ம தாபல்லாஹு, அல்லாஹ் அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான். அல்லாஹ்வுடைய பாவ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விட்டான் என்ற இந்த வசனம் இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம் என்ற அந்த சூரத் தௌபாவினுடைய அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதியில் இந்த வசனம் இடம் பெற்றிருக்கிறது. இறக்கி வைக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் அடைந்த அன்பம், அவர்கள் அடைந்த அந்த ஆனந்தம், அவர்கள் பெற்ற மகிழ்ச்சி எங்கள் விஷயத்தில் அல்லாஹ் எங்களை கைவிடவில்லை. நாங்கள் செய்த அந்த அநீதம், அந்த அநீதத்திற்கு அல்லாஹ் எங்களை தண்டிக்காமல் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு, அவனுடைய கிருபையை கொண்டு எங்களை மன்னித்து விட்டான். அப்போ கிருபை என்பது அல்லாட்ட நமக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நாம் எந்த வகையிலையும் தளர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ் மரஹம்னா பிரஹ்மத்திக்கா ரஹ்மரா. எனவேதான் முன்னூறு வருடங்கள் பாவ மன்னிப்பு தேடிய ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவனிடத்தில் வேண்டிய அந்த பிரார்த்தனையை பதிவு செய்கிறான். அல்லாஹ் ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க. நீ என்னை மன்னிக்காவிட்டால், நீ எனக்கு கிருபை காட்டாவிட்டால் எங்க என்னை யார் மன்னிப்பது? எனக்கு யார் மன்னிப்பு வழங்குவது? நான் யாருடைய வாசல்ல போய் நிற்பது? உன் வாசலை விட்டா எனக்கு வேற வாசல் இல்லையே அல்லாஹ் என்ற கோணத்தில், இந்த கருத்தில் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த கேட்ட பிரார்த்தனை சுபஹானல்லாஹ், முன்னூறு வருடத்திற்கு பிறகு அவர்கள் செய்த அந்த தவறை உணர்ந்து அவர்கள் தௌபா செய்ததை அல்லாஹ் மன்னித்து விட்டதாக அல்லாஹ் அருள் வசனத்தை சொல்லித்தருகிறான். எனவே நாம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக தகுதியான ஒரு காலம், நேரம் அல்லாஹ் நோன்பு கொடுத்திருக்கான். இந்த நோன்பு நோன்பை கொண்டு அல்லாட்ட வெற்றி பெறாதவர்களே இல்லை என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். நோன்பை கொண்டு வெற்றி பெறாதவர்களே இல்லை. பாவ மன்னிப்பு மீட்சி பெற்றவர்கள் உண்டா? நோன்பாளிகள் அந்த பாவ மீட்சி பெற்றிருக்கிறார்கள். நோன்பை கொண்டு எல்லா விதமான சகல பாக்கியங்களையும் இந்த அடியார்களை அடைய செய்யக்கூடிய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் இந்த அடியார்களை தஷ்ரீஃப் செய்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நோன்பு இருந்து ஒரு அடியான் அல்லாட்ட துஆ செய்கின்ற பொழுது, பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது உள்ள அந்த கண்ணியம் மற்ற இபாதத்தை கொண்டு இருக்கின்ற பொழுது அல்ல. தொழுகையை தொழுதுவிட்டு, ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றிவிட்டு செய்யக்கூடிய அந்த துஆவினுடைய அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பெறுகின்ற அந்த தஷ்ரீஃப், கண்ணியப்படுத்துதல் நோன்பை விட மகத்துவமானதாக இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நோன்பு வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அவனை உச்சக்கட்டமான கண்ணியத்தை வழங்குகின்றான். எனவேதான் லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிகளுக்கு ரெண்டு கூலி. ஒன்று ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரி, நோன்பு திறக்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுது, அவன் இறைஞ்சுகின்ற பொழுது, கதறுகின்ற பொழுது, அழுகின்ற பொழுது அப்படியே இறங்கி விடுகின்றான். எவ்வளவு பாவமாக இருந்தாலும் அந்த உச்சக்கட்டமான அந்த துல்லியமான அந்த இஃப்தாருடைய அந்த நேரத்தை எந்த வகையிலும் வீணாக்கி விடக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவான். அதுபோல சஹருடைய நேரமும் ஒபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன். சஹருடைய நேரத்தை எந்த வகையிலும் வீணான பேச்சுக்களை கொண்டு கழித்துவிடக் கூடாது. அதில் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள் சாயிமீன்கள், உண்மையாக அல்லாஹுக்காக நோன்பு நோக்கக்கூடியவர்கள். அந்த நேரத்தை அவர்கள் பயன்படுத்தி தான் எல்லா விதமான அருள்களையும் அல்லாட்ட பெற்றிருக்கிறான். எனவேதான் கொஞ்ச நேரம், சிறிது நேரம் அல்லாட்ட உருகி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அதீம், குறைந்த அந்த எண்ணிக்கையை கொண்டும் அல்லாட்ட உருகிய நிலையில மன வருத்தத்தோடு செய்த பாவங்களை எல்லாம் தம்முடைய கண்முன் கொண்டு வந்து கேட்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் நிச்சயமாக மன்னிக்கப்படுகிறார், சந்தேகமே இல்லை என்பதை பெருமானாருடைய ஹதீஸ் நமக்கு மிகவும் நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கு. எனவேதான் அந்த நேரத்தில் பல்வேறுபட்ட தஸ்பீகளை நாம் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும், பல்வேறுபட்ட சலவாத்துகளை நாம் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்விடத்துல மக்பூலியத்தை பெறக்கூடிய ஒரு நேரம், அல்லாஹ் தன்னுடைய அமரர்களுக்கு மத்தியிலே புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம். என்னுடைய அடியாரை பாருங்கள், எப்படியெல்லாம் துஆ செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய அடியாரை பாருங்கள், எனக்காக உண்ணாமல் பருகாமல் இருந்து தன்னுடைய நாவு வறண்டு தொண்டைகள் காய்ந்து அவர் தன்னுடைய பாவ மன்னிப்பை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பு திறந்ததற்கு பிறகு அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து என்ற துஆவை நாம் ஓதுகிறோம். யா அல்லாஹ், உனக்காக நோன்பு இருந்தோம், உன் மீதே நம்பிக்கை வைத்தோம், உனது ரிஸ்கை கொண்டு நாங்கள் நோன்பு திறக்கின்றோம், எங்கள் நோன்பை நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ذهب اللمأ وابتلت العروق, தாகம் பிரிந்தது, காய்ந்திருந்த நரம்புகள் எல்லாம், தொண்டை நரம்புகள் எல்லாம் நனைந்து விட்டது என்று அந்த நேரத்தில் அல்லாட்ட கேட்கும்படி சொன்னாங்க. எனவே இந்த தருணமான இந்த நேரத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை நாம் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபா பெருமக்கள் எல்லாம் எப்படியெல்லாம் தங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த தருணங்களை தவறவிடாமல் பயன்படுத்தினார்களோ, அப்படிப்பட்ட பார்த்து பார்த்து நோன்பினுடைய அந்த நேரத்தை நாம் வகுத்து நாம் அதற்கு ஒரு திட்டமிட்டு இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும், இந்த நேரத்திலிருந்து இதுவரைக்கும் நாம் குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும், இந்த நேரத்தில் ஒன்லி இஸ்திக்ஃபார் மாத்திரமே தேட வேண்டும், இந்த நேரத்தில் இந்த சலவாத்தை மாத்திரமே ஓத வேண்டும் என்று வகுத்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களை கழிப்பதற்கு நாம் முயல வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.